இப்போ தான் நம்ம கடைக்கு கொடுவா வந்ததுங்க. மொரட்டு கொடுவாவா வேணுமா? என்ன சைஸில் வேணும்? ஆஹா, இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். உங்களுக்கு நண்டு வேணும்னா மட்டும் 10 மணிக்கு வாங்க. வேதாரண்யத்துலேயே நம்மளுக்கு 10 மணிக்கு கரெக்டாக நண்டு வந்துடும். இப்போ தான் கடற்கரைக்கு லைவாக நண்டு வந்துகிட்டு இருக்குது. இப்போ அங்கேருந்து பேக் பண்ணி வர்றதுக்கு எப்படி ஒரு 3-3.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிருங்க. அதனால் நீங்கள் நண்டு வேணும்னா மட்டும் 10 மணிக்கு வாங்க. வேறு லெவல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இன்றைக்கி நண்டு. என்கிட்ட வந்ததுமே நம்ம உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோங்க. அடுத்தது காளாலாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. 1.5 கிலோலேருந்து அரை கிலோ வரைக்கும் எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இன்னைக்கு காளா விலை ரொம்ப கம்மி. இந்தியன் சாலமன், இதில் ஒமேகா 3 அதிகம். குழம்பு வச்சாலும் சரி வறுத்தாலும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடுத்தது தூண்டில் வஞ்சரங்க. 1.5 கிலோ சைஸில் வேணுமா, 1.75, 2 கிலோவா, எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க. இன்றைக்கி வஞ்சரம் நீங்கள் எந்த சைஸ் வேணால் வாங்கலாம். வலை வஞ்சரத்தை விட தூண்டில் வஞ்சரம் வேறு லெவல் ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். டேஸ்ட்டும் அபாரமாக இருக்குங்க. இந்த மீனை நீங்கள் குழம்பும் வைக்கலாம், வறுவல் மட்டும் நீங்கள் மசாலா வறுவல் எடுத்துக்கோங்க. அடுத்து எல்லோ டெயில் ஷீலாங்க. இவனை நீங்கள் குழம்பு வச்சாலும் சரி வறுத்தாலும் சரி எல்லாமே நல்லா இருக்குங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்காங்க. சும்மா எப்படி தக தக தகன்னு மினிட்டு இருக்கு பாருங்கங்க. இதை நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணவெல்லாம் வேணாம். எண்ணெயில் கொஞ்சம் தோசைக்கல்ல தாராளமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கோங்க, போதுங்க. இப்போ நீங்கள் வஞ்சரம் மண்டையை போட்டு குழம்பு வைக்கிறீங்களா, ஒரு 4 வெள்ளைக்கிழங்காவை அதோட சேர்த்து போட்டு வைங்க. ருசியை கூட்டி கொடுப்பாங்க அப்படி.